தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். Sleeping Prince அல்வலீத் பின் காலித் காலமானார். கடந்த 20 ஆண்டுகளாக கோமா நிலையில் இருந்த சவுதி அரேபிய இளவரசர் அல்வலீத் பின் காலித் பின் தலால் நேற்று உயிரிழந்தார். 2005ஆம் ஆண்டு லண்டனில் ஏற்பட்ட ஒரு சாலை விபத்திற்கு பிறகு கடுமையான பாதிப்பை தொடர்ந்து தொடர்ச்சியாக கோமாவில் இருந்து வந்தார். இதனால் அவர் தூங்கும் இளவரசர் என உலகமெங்கும் அறியப்பட்டார். அவரது இறுதிச் சடங்கு ஞாயிற்றுக்கிழமை ரியாத்தில் உள்ள இமாம் துர்கி பின் அப்துல்லா மசூதியில் அசர் தொழுகைக்கு பிறகு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 22 ரூபாய் 97 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 80 ரூபாய் 43 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 86 ரூபாய் 15 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 301 ரூபாய் 62 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.16 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்கவிலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 282 ரியால்கள், ஒரு பவுன் 3056 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 9170 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 73,360 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.